களப்பிரர்கள். ஆம், சங்ககால சேர சோழ பாண்டியர்களின் ஆட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டை களப்பிரர்கள் ஆட்சி புரிந்தார்கள். இவர்களின் ஆட்சி காலமும் கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை நீடித்து காணப்பட்டது. இவர்களின் காலமோ சங்கம் மருவிய காலம், இருண்ட காலம் என்று அழைக்கப்பட்டது. இவர்கள் உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தார்கள். இவர்களில் சிறந்த மன்னராக அச்சுத களப்பாளன் மற்றும் அச்சுத விக்ராந்தா கருதப்படுகிறார். அச்சுத களப்பாளனோ தமிழகத்தை ஆட்சி புரிந்ததாக யாப்பெருங்கலம் கூறுகிறது. இவர்களால் தமிழகத்தில் வடமொழியும் பிராகிருதமும் அறிமுகமானது. எனவே வட்டெழுத்துக்கள் எனும் புதிய வடிவம் தோன்றியது. இவர்களின் காலகட்டத்தில் நிகண்டுகள் இயற்றப்பட்டன. இவர்களின் காலகட்டத்தில் புத்த தத்தர் மற்றும் புத்த கோசர் போன்ற புத்த துறவிகள் வாழ்ந்து வந்தனர். புத்த சமய கல்வி நிலையம் கடிகை என்று அழைக்கப்பட்டது. சமண பள்ளிகளோ திருப்பாதிரி புலியூரில் செயல்பட்டது. ஆம், இந்த சங்க மருவிய காலத்தில்தான் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை ஆகிய காப்பியங்கள் தோன்றின. இவை இரண்டும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. களப்பிரர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி புரிந்தார்கள் என்பதற்கான சான்றுகள் திருப்புகலூர் கல்வெட்டு மற்றும் காஞ்சி வைகுந்த பெருமாள் ஆலய கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. இது மட்டுமில்லாமல் வேள்விக்குடி செப்பேடு மற்றும் தளவாய்புர செப்பேடுகளில் இதற்கான குறிப்புகள் காணப்படுகின்றன. இது மட்டுமில்லாமல் தமிழ் நாவலர் சரிதை, யாப்பெருங்கலம், பெரிய புராணம் போன்றவற்றில் களப்பிரர்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. கிபி 6ஆம் நூற்றாண்டின் இறுதியில் வட தமிழகத்தில் பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணுவும், தென் தமிழகத்தில் பாண்டிய மன்னன் பாண்டியன் கடுங்கோன் ஆகிய இருவரும் களப்பிரர்களை தோற்கடித்தனர். அடுத்த காணொளியில் பல்லவர்களை பற்றி பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. Thank you.